அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த சனிக்கிழமை, இந்த வாரம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா சமயபுரம் சந்தையில் நான் போயிட்டு ஒரு ஆறு குட்டி வாங்கிட்டு வந்தேன். ஆறு குட்டி எதனால் வாங்கியிருந்தேன் சொல்லி ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ அதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஆறு குட்டியும் புது குட்டிங்கிறதுனால எல்லா ஆடுகளும் சேர்ந்து முட்டுதுங்க. முட்டி முட்டி வெளில துரத்தி விடுது. வெளில துரத்துறதுல அது மேய மாட்டேங்குது. புதுசு புது இடங்கிறதுனால சரியாக தீனி எடுக்க மாட்டேங்குது. வந்து ஒரே நாளில் இளைக்க ஆரம்பிக்குதுங்க. என்ன காரணம் பார்த்தோன்னா எல்லா ஆடுகளும் முட்டை தான் மெயின் காரணங்க. சரி, முட்டுறதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக யோசிப்பீங்க. முட்டுறது ரைட்டு தாங்க. முட்டும் போது நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு நாளைக்கு ஆள் கூடவேன்னு நம்ம ஓட்டி விடணும். ஓட்டி விடணும் எப்படின்னா அது முட்டும் போது பக்கத்துலலாம் முட்ட ஆரம்பிக்காதுங்க. ரெண்டு நாளைக்கு சேர்க்கறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ ஒரு நாள் சேர்ந்துக்க ஆரம்பிக்குங்க. வந்த நாளைக்கு வந்து பார்த்தா உள்ளுக்கே நிற்க மாட்டேன்ருச்சு குட்டி. ஆனால் இப்போ உள்ளுக்கு நிற்க ஆரம்பிக்குது. ஆடுகள் சேர்ந்து நிற்கிது. ஒரு சில ஆடுகள் முட்டுறதில்ல, ஒரு சில ஆடுகள் மட்டும்தான். அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா ஒரு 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 வாரத்துக்கு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு வந்து பட்டி உள்ளே வந்துட்டு அப்பப்போ முட்டுற ஆடுகளை ஓட்டி விட்டு பற்றி விட்டிங்கனாக்கா அப்படி முட்டாமல் இருக்குங்க. சரி, அப்போ நம்ம கூட நம்ம ஆடு தான் நட்டுருக்கு, நம்ம என்ன சேர்ந்தோன்னு சொல்லி சேர்த்துக்க ஆரம்பிச்சிங்க. ஸோ அதனால தான் ஒரு வாரத்துக்கு பார்த்தோன்னா நம்ம கிட்டவே நிற்கணும். கிட்டவே நிற்கும்போது விலக்கி விடும்போது முட்டாதுங்க. சரி, இப்படியே ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஆடுகளை முட்டாது. இது மாதிரி செஞ்சால் தான் புது ஆடுகளை ஒரு பண்ணையில் சேர்த்துக்க முடியும். பழைய ஆடுகளை வந்து தெரிஞ்சுக்கொள்ளாதுங்க. புது ஆடுகளை ஒரு பண்ணையில் சேர்க்கறது கொஞ்சம் பிரச்சனை தாங்க. இந்த மாதிரி பிரச்சனை முட்டி முட்டி வெளில துரத்தி விட்டுரும். அந்த பயத்துலேயே வந்து ஆடுகள் இறை எடுக்காமல் போயிடும். இறை எடுக்காமல் தொடர்ந்து இறை எடுக்காமல் இருந்ததுன்னா ஆடு இளைச்சி ஆடுகளுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுங்க. ஸோ அதுக்கு வந்து ஆட்டு புதுசாக ஆடு வாங்கிட்டு வந்தால் ஒரு வாரத்துக்கு கம்பல்சரி பண்ணை உள்ளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாக பண்ணை உள்ள இருங்க. அல்லது மேய்ச்சல் தளப்பில் போகும்போது இருபத்தி நாலு மணி நேரம் மே எவ்வளோ நேரம் மேய்க்கிறீங்களோ அவ்வளோ நேரமும் கண்காணிப்புலேயே இருங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எந்த பாதிப்பும் வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.